ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து வருகிறோம். 663வது நாமாவளி அஜாஜேத்ரி.
அஷ்டமூர்த்திரஜாஜைத்ரீ லோகயாத்ரா விதாயினி.
இந்த நாமாவளியில் மொத்தமே 4 எழுத்து இருக்குது. இந்த 4 எழுத்துக்குள்ளே பல ரகசியங்கள் மறைஞ்சிருக்கு. வெறும் த்ரீ அப்படின்னா பிளவனம் தரணம், திரு பிளவன தரணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மிதக்கிறது, தாண்டுறது அப்படின்னு அர்த்தம். ஜி ஜெய் அப்படின்னா வெல்லுவதுன்னு அர்த்தம். ஜா ஜன் அப்படின்னா பிறப்பதுன்னு அர்த்தம். அ அப்படிங்கிற எழுத்து இது ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு பொருள். அழகான நாமாவளி. அ அப்படின்னா அவினாபாவம், அத்தியந்த பாவம், அசம்பவம். இந்த ஆக்கு அவ்வளோ பொருள் இருக்குது. அஜாஜேத்ரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பொதுவாக அஜம்னா ஆடுன்னு எல்லாரும் நினச்சோம். அஜானா பிறப்பற்றவள்னு அர்த்தம். ஜி ஜெய் அப்படின்னா ஜேன்னு வருது. அஜா அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த அர்த்தம். ஜேத்ரி அப்படின்னா தன்னை தான் வென்றெடுத்தவள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா புலன்கள் ஐந்தையும் தன்மையப்படுத்தியவள். புலன் ஐந்தும் வென்றான் வீரமே வீரம். அப்படி லோகத்தில் 10 பேர் தலையை வெட்டினா கூட அன்புக்கு கட்டுப்பட்டு அடங்கி போகிறவா எத்தனையோ பேர் இருக்கா. வீரத்தினால் அடங்க முடியல, அன்பில் அடங்கிடுவா. அந்த மாதிரி அனைத்தையும் தன்மையப்படுத்தக்கூடிய பண்பு அஜாஜேத்ரி. புலன்களை வென்றெடுப்பவள், உலகத்தை வெல்லக்கூடிய ஆற்றல் உடையவள். ஜேத்ரி ஜெயிச்சவன் பேர். இந்த உலகம் அவள் வசம், அவளுக்கு வசப்படாத விஷயமே கிடையாது. இப்போ அஜாஜேத்ரி அப்படின்னு சொன்னால் அத்தியந்தம் அவினாபாவம் அசம்பவம்னு ஏன் சொன்னீங்க அப்படின்னு கேட்கலாம்.
இந்த உடல் இருக்கோல்லோ, இந்த உடலுக்குள்ளேயே அம்பாள் இருக்கா. இந்த உடலுக்குள்ளே இருந்து நமக்காகவே பொன்றாது நின்று புரிகின்றவா அப்படின்னா ரொம்ப அழகாக சொல்வார். உடம்புக்குள்ளே அம்பாள் நகர்ந்துட்டான்னா நம்மளால் ஒரு துளி கூட அசைய முடியாது, அப்படியே உடம்பு ஒன்றுமே இல்லாத போயிடும். ஆதிசங்கரர் ந கிஞ்சித்தும் அப்படி கொஞ்சம் கூட சிவனால் அசைய முடியாதும்பார். அம்பாளுடைய ஆற்றல் அதுதான் அத்தியந்தம்னு பேர். அவினாபாவம் அப்படின்னா இந்த உடல் வாழுகிறது அப்படின்னா அம்பாள் இல்லாமல் வாழ முடியாது. அப்போ அம்பாளுக்கு தான் பிராணசக்தியாக இருக்குது. அம்பாள் பிராணசக்தி பராண்ணஹா அப்படின்னு பேர். எல்லாருடைய மூச்சு காற்றாக இருப்பவள் அம்பாள். இந்த மூச்சு காற்று தான் ஐந்து புலன்களையும் அடக்குகிறது. இந்த மூச்சு காற்று இல்லாமல் பஞ்ச இந்திரியமும் வேலை செய்யாது. அவினாபாவ சம்பந்தம். அப்போது இந்த உடலை ஆன்மாக்களுக்கு அளிக்கிறாள். இந்த உடலுக்கு உள்ளுக்குள்ளே இருந்து பிராணசக்தியாக இருந்து புலன்களை வழி நடத்துகிறாள். பிராணசக்தி குறைஞ்சதுன்னா ஐந்து புலன்களும் எங்கே இருக்கோம், என்ன ஏது என்ன செய்கிறோன்னா யாருக்குமே புரியாது. அவ்வளவு சிறப்பு இந்த நாமாவளிக்குள்ளே மறைஞ்சு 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 அப்படியே அதிகமாக இருக்குது. அஜாஜேத்ரி அப்படின்னு சாதாரணமாக ஜெயிக்கிறவ, பிறப்பறச் செய்பவள், தான் பிறப்பற்றவள் அப்படின்லாம் நாம் அதுக்கு என்ன மனசில் தோன்றின அளவுக்கு அந்த இலக்கண இலக்கிய குறிப்புகளை வச்சு அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி அவளுடைய அனுகிரகத்தினால மாத்திரம்தான் அந்த நாமாவளியினுடைய பொருளை முழுவதுமாக அனுபவிக்க முடியும். இப்போ இந்த அஜாஜேத்ரிங்கிறது யார், ஆகமங்கள் இவளை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னா, அஜாஜேத்ரி அப்படின்னா பேச்சியம்மனுடைய வடிவத்தையும் அஜாஜேத்ரின்னு பேர் அவளுக்கும். பேச்சியம்மன் வடிவம் பார்த்திங்கன்னா காலில் ஒரு அசுரனை போட்டு மிதிச்சிருப்பாள். மடியில் ஒரு கர்ப்பிணி பெண்ணுடைய உடலில் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தைய வெளியில் எடுப்பாள். அப்போ அது எதை குறிக்கிறது அப்படின்னா, பிறப்பறச் செய்பவள், அடுத்து வரக்கூடிய பிறப்பிற்கு வித்தை ஒழிப்பவள். இதை வந்து பௌத்தர்கள் மனசுக்குள்ளே ஹீனயானம் இருக்குது, பௌத்தர்களில் ஹீனயானம்னு இருக்குது. அந்த ஹீனயானத்தில் இந்த பேச்சியம்மனை பெருசாக தியானம் பண்ணியிருக்கா, பெண்ணாசை அழியறதுக்கு. இப்போ இந்த அஜாஜேத்ரி அப்படிங்கிறது ஒரு விஷயத்தில் அந்த அம்பாளை குறிக்கும். பொதுவாக ஜேத்ரி அப்படின்னு சொன்னாலே அது துர்கை, வெற்றி, எதிலும் வெற்றி.
அப்படி இல்லாமல் பஞ்சேந்திரியங்களை வெற்றி கொண்டவள் அப்படின்னு பார்த்தா தவக்கோலத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி. இந்த காமாட்சி அப்படிங்கிற ஒரு பண்பு வந்து புலன்களை அடக்கி இருக்கிறத குறிக்கிறது. ஒத்த காலில் நிற்கிறது, காலை மடக்கி நிற்கிறது, பத்மாசனமாக வச்சுட்டுருக்கிறது அப்படின்னா உள்ளத்தை குறித்த ஒடுக்கத்தை குறிப்பதற்கு அந்த ஆசனம் பத்மாசனம். தாமரையில் உட்கார்ந்துருக்கிறது வேறு, பத்மாசனம்னா உடல் ஒரு விதமான அசையான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய உடல். உடலை ஹடாசனம்னு சொல்கிறோமோ இல்லையோ, உட்காந்துக்கிறது நிற்கிறது, அந்த மாதிரி ஒரு ஆசன முறை யோகாசனத்தில் சொல்கிறோமோ இல்லையோ அந்த ஆசனம். அது வந்து எதை குறிக்கிறதுனா உள்ளத்தை கட்டுப்படுத்துவதற்கு சிற்பசாஸ்திரம் சொல்கிறது. அப்போ அந்த அஜாஜேத்ரி அப்படிங்கிற சுவாமி வந்து பேச்சியம்மன், காமாட்சி அம்மன் இது ரெண்டுத்தையும் சேர்த்த ஒரு பண்பு. அது வந்து தேவதையாக இருக்கும், இது வந்து முன்னடியானாக இருக்கும். மந்திர சாஸ்திரங்களில் இதை ரொம்ப பெருசாக சொல்லியிருக்கா இந்த அஜாஜேத்ரிங்கிறது. இது வந்து குழந்தை இல்லாத குறையை நீக்கும், மன அடக்கத்தை தோற்றுவிக்கும். எல்லோருக்கும் மன அடங்கிடுத்துன்னா அதை விட லோகத்தில் வேறு சௌக்கியம் எதுவுமே இல்லை. போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்தும்பார். போதும் அப்படின்னு நம்ம மனசுக்கு தோணி போயிடுத்துன்னா அதை விட திருப்தி, திருப்தியாத்தா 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 அப்படின்னு சொல்லுவாள். இந்த மனம் அடங்கலைன்னா அந்த திருப்தியே நமக்கு கிடைக்காது. அந்த திருப்தியை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாமாவளி அஜாஜேத்ரி. இந்த மாதிரி விஷயங்களில் உருவங்களாக அம்பாளை நினச்சி தியானம் பண்ணுறதை விட அம்பாளுடைய குணத்தை நினச்சி நம்ம தியானம் பண்ணணும். அம்பாள் வந்து நம்ம உடம்பு ஆன்மா, நம்ம வந்து ஆன்மா, அந்த ஆன்மா வந்து தன்னைத்தானே உணர்றதுக்காக ஒரு உடல் கொடுத்தா, அதனால் இந்த உடலோடு நமக்கு சகஜன்ய சம்பந்தம். இந்த உடல் விட்டு விலகி வந்து நான் யாருன்னு எனக்கு இப்போ வரைக்கும் அடையாளம் தெரியாது. இந்த உடலை விட்டு விலகிட்டேன்னா எல்லாமே இந்த உடலோட அடையாளம் தான் எனக்கு. அத்தியந்த சம்பந்தம், அவினாபாவ சம்பந்தம். இந்த உடம்பை விட்டுட்டா எனக்கான அடையாளம் போச்சு, அப்படி தானே? நான் யாருன்னு யாருக்கும் தெரிய போகிறதில்லை. இந்த உடம்பு என்னோட சம்மந்தப்பட்டது, அவினாபாவ சம்பந்தம். அசம்பவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த உடல் இல்லாமல் ஆன்மாவை அறிந்து கொள்ளுவது என்றும் இல்லை. அப்படி ஒரு விஷயமே இல்லை. உடம்புன்னு ஒன்று எடுத்தால் தான் ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். தலையில்லா மனிதன் அப்படின்னா கொம்புள்ள குதிரை ஏறி ஆகாய தாமரையை பறித்தான் அப்படின்னா தலையில்லாத மனுஷ லோகத்தில் இருக்கா? கொம்புள்ள குதிரையை பார்க்க முடியுமா? ஆகாய தாமரைன்னு ஒன்று இருக்கா அப்படின்னா இல்லாத வஸ்து, அதெல்லாம் அசம்பவம். அது மாதிரி ஆத்ம ஞானம்ங்கிறது சரீரம் இல்லைன்னா அசம்பவம்னு ஆகிடும். ஆத்மான்னு ஒன்று இருக்குன்னே தெரிஞ்சுக்க முடியாது. சரீரம் இருந்தால் தான் நம்மெல்லாம் இருக்கிறதுனால தான் நான் இருக்கேன்னே நான் தெரிஞ்சுக்கிறேன். அந்த சரீரம் அம்பாள் போட்ட பிச்சை நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கா. அதனால் சில பேருக்கு பிச்சைன்னு பேர் வைப்பா. கடைசி பொண்ணுக்கு பிச்சைன்னு பேர், வரங்கிடந்து பிறந்த பொண்ணுக்கு பிச்சைன்னு பேர் வைப்பா. அம்பாள் போட்ட பிச்சை இந்த காத்திரம். அதனால் இந்த உடம்பை வச்சு இந்த உடம்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்மாவுக்கு தண்ணியை ஊற்றி, இந்த உடம்பு வந்து ஆன்மாவை நடுகிற ஒரு பாத்திரம் மாதிரி, ஒரு களம் மாதிரி, ஒரு பூமி மாதிரி. இதில் நடுறா, இந்த உடம்புக்குள்ளே ஆன்மாவை நட்டு விட்றா அம்பாள். இது அப்படியே வளரும் பூமியில். இப்போ பூமியில் போய் ஒரு விதையை நடுறோம்னா அந்த விதை கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தில் தண்ணி ஊற்றுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து மேலே வரா மாதிரி இந்த சரீரத்து உள்ள தண்ணி ஊற்ற ஊற்ற அது ஆன்மாவாக வளர்ந்து ஆன்ம குணம் வெளிப்படுகிறது, சரீர குணம் மட்டுப்படுகிறது. அப்படி ஆன்ம குணத்தை வளர்த்தெடுப்பதற்கும் சரீர குணத்தை அழிப்பதற்கும் உரிய அற்புதமான நாமாவளி அஜாஜேத்ரி. எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது பாருங்க இது உள்ள. இந்த மாதிரி ஒரு பொருள் பொதிந்த நாமாவளிகளை அதனுடைய பொருளோடு சேர்ந்து அம்பாளை தியானம் பண்ணணும். அப்படி தியானம் பண்ணுற போது இப்போ மாங்காடு காமாட்சி இருக்கா அப்படின்னா ஜெயத்ரி புலன்களை அடக்கி மனசை உள்நோக்கி திருப்புறா. அதே மாதிரி பேச்சியம்மன் இருக்கா அப்படின்னா அந்த அடுத்த பிறவிக்கு உண்டான வித்தை அழிக்கிறா. அந்த குழந்தைய வந்து சவமாக்கி காதில் போட்டுப்பா. ஆனால் இது கேட்க அருவருப்பாக இருக்கும். ஆனால் விஷயம் அப்படி இல்லை. பிறப்பை அறுப்பவள்னு அர்த்தம். அடுத்த பிறவிக்கு உண்டான வித்தை அறுக்கிறது. அதை நமக்கு புரியும்படியாக ஒரு விஷயமாக சிற்பம் சொல்கிறது. அப்போ பிறப்பை அறுப்பதற்கான மன அடக்கத்தை கொடுப்பது இந்த சாமி. அப்போ ரெண்டு விதமாகவும் இதை தியானம் பண்ணி இதை தலைகீழ தியானம் பண்ணுறோம். இதுக்கு முறை இருக்குது, தலைகீழ தியானம் பண்ணுறது. அதெல்லாம் சொன்னால் ரொம்ப விரிவாக போகும். அப்படி தியானம் பண்ணுறதுனால ஒரு பிறப்பை கொடுக்கக்கூடியவ ஜன்யம். பிறப்பில்லாத தன்மை எது இருக்கோ அவ தான் பிறப்பையும் கொடுக்கணும். அப்படியே மாற்றி கொடுப்பாள். அடக்கமற்ற பண்பு எதில் இருக்கோ அதுதான் அடங்கக்கூடிய பண்புக்கு காரணமாக இருக்குது. அதுக்கு பின்னாடி அதை மாதிரி மாற்று பிரயோகம்னு சொல்லுவாள். இதெல்லாம் மந்திரவாதத்தில் வரக்கூடிய விஷயம் இந்த அஜாஜயத்திரிலாம். அதெல்லாம் சரி, இந்த நாமாவளி அஜாஜயத்திரி அஜாஜயத்திரின்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக மனவடக்கம் ஏற்படும். அந்த அடக்கத்தை பெற்று அனைத்து நலன்களையும் பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.